இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஓம குண்டத்தில் போடப்படும் காசுகளை எடுக்கலாமா, அப்படி எடுத்துக்கொள்ளும் காசுகளை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள் மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். முதலில் ஓமத்தின் போது காசுகளில் அதில் போடலாமா கூடாதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓமங்கள் பல வகைப்படுகின்றன. வைதிக முறை, ஆகம முறை, சாக்த முறை, சாந்தி பரிகார ஓமங்கள் என்று பல பிரிவுகள் அதில் உள்ளன. வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஓமங்கள் வைதிக முறை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வகை ஓமங்களில் இறைவனை அக்னியில் ஆவாகனம் செய்வதில்லை. அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஓமங்கள் நடத்தப்படுகின்றன. அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம் ஓமத்தை செய்கின்றோமோ நாம் கொடுக்கும் ஆவுதியை அவரிடம் சென்று சேர்க்கும் போஸ்ட்மேன் வேலையை தான் அக்னி பகவான் செய்கிறார். இந்த முறையில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே ஓமத்தில் இட வேண்டும். பெரும்பாலும் சமித்து, அன்னம், அஜ்யம் அதாவது நெய் ஆகியவற்றால் மட்டுமே இந்த வகையான ஓமங்கள் செய்யப்படுகின்றன. ஒரு சில இடங்களில் விசேஷமான அருகம்புல், வெள்ளை எள், நெல் முதலியவற்றை கொண்டு ஓமங்கள் செய்வார்கள். இந்த முறையில் பூரண ஊதி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பட்டு துணியில் கொப்பரை வைத்து மூட்டை கட்டி ஓமத்திற்குள் இடுவது இல்லை. அதே நேரத்தில் ஆகம ரீதியாகவும் சக்தி வழிபாடு ஆன சாக்த முறைப்படியும் செய்யப்படும் ஓமங்களில் அக்னியில் இறைவனை ஆவாகனம் செய்வார்கள். இறைவனே அக்னியின் ரூபத்தில் வந்து நாம் கொடுக்கும் ஆவுதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இவற்றில் வஸ்திரம், புஷ்பம், பழம் என நைவேத்திய பொருட்கள் உள்பட அனைத்துமே ஓமகுண்டத்தில் சமர்ப்பணம் செய்வார்கள். இந்த முறையிலான யாகங்களில் இறுதியில் பட்டு துணியில் கொப்பரை முதலியானவற்றை மூட்டை கட்டி பூரண ஹூதியை செய்வார்கள். இந்த முறையில் ஆபரணம் சமர்ப்பியாமி என்று சொல்லும்போது நம்மால் இயன்றால் தங்கம், வெள்ளி முதலியான எளிதில் உருகி பஸ்மமாகும் உலோகங்களை சமர்ப்பிக்கலாம். மாறாக எளிதில் உருகாத இரும்பு, நிக்கல் முதலான உலோகங்களை இடுவது கூடாது. பூரணாஹூதியின் போது மூட்டைக்குள் இரும்பு நிக்கலும் கலந்த இந்த சில்லறை காசுகளை போடுவது என்பது தவறு. நாம் எந்த ஒரு பொருளை யாகத்தில் செலுத்தினாலும் அது நன்றாக எரிந்து சாம்பலாக வேண்டும். அந்த ஓம பஸ்மத்தினையே நாம் இறைவனின் பிரசாதமாக நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். ஒரு முறை ஆவுதியாக கொடுத்த பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வது என்பது தவறு. ஆக இவ்வாறு ஓமத்திற்குள் காசு போடுவது என்பது சமீப காலத்தில் உருவான ஒரு பழக்கமே அன்றி சாஸ்திரோத்திரமாக ஏற்பட்டது அல்ல. ஓமத்தில் போடப்படும் காசுகளை நம் வீட்டினும் அலுவலகத்திலும் பணப்பெட்டிலும் எடுத்து வைத்துக் கொள்வது அல்லது தரையினில் பள்ளம் வெட்டி அதற்குள் புதைத்து வைப்பது போன்ற செய்கைகள் அனைத்தும் மூட நம்பிக்கையே. ஒரு முறை இறைவனுக்கு ஆவுதியாக கொடுத்ததை திரும்ப எடுக்கக்கூடாது என்பதால் ஓமத்தில் இடப்பட்ட காசுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்னமும் ஒரு படி சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஓமத்தில் காசுகளை போடுவதையே தவிர்ப்பது மிக மிக நல்லது. அப்படி தெரியாமல் போட்டிருந்தாலும் அதனை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் இறைவனுக்கு ஆவூதியாக அக்னியில் அளித்ததை திரும்பவும் எடுத்துக்கொண்டது போல் ஆகிவிடும் நம் செயல். ஹோம பிரசாதம் என்பது அதில் இருந்து நாம் இட்டுக்கொள்ளும் அந்த சாம்பலே ஆகும். ஓம குண்டத்தில் இருந்து எடுத்து வடிகட்டிய சாம்பலை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதனையே வாயிற்படியில் மஞ்சள் துணியில் கட்டியும் வைக்கலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.